எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள வெளிநாட்டவரை திருப்பி அனுப்ப உதவுபவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு இலவசமாக பீர் வழங்குவதாக சர்ச்சைக்குரிய சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இடஹோ மாகாணத்தின் ஈகிள் நகரில் உள்ள ஓல்டு ஸ்டேட் சலூன் என்ற மதுபான கடை இத்தகு சர்ச்சைக்குரிய சலுகைகளை வழங்குவதில் பிரபலமானது. அந்த வகையில் தற்போது அமெரிக்காவில் நடந்து வரும் வெளிநாட்டவர் குடியுரிமைக்கு எதிரான நடவடிக்கை தொடர்பாக அமெரிக்க மக்களுக்கு சமீபத்தில் ஒரு சலுகையை அறிவித்துள்ளது. இச்சலுகை குறித்த கடையின் சமூக வலைதள பதிவில், இடகோவில் உள்ள ஒரு சட்டவிரோத குடியேறியை ICE எனப்படும் அமெரிக்க குடியுரிமை அதிகாரியிடம் அடையாளம் காண்பித்து நாடு கடத்த உதவினால் அவர்களுக்கு ஓல்டு ஸ்டேட் சலூனில் ஒரு மாதம் இலவச பீர் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கடை இதற்கு முன் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் சீரான பாலின விழிப்புணர்வு மாதம் என்று அறிவித்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், அம்மாதத்தை LGBTQ எனும் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பிரைடு மாதமாக கொண்டாடுகின்றனர். கொரோனா காலத்தில் முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளி போன்ற கட்டுப்பாடுகளுக்கும் இக்கடை தன் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.